திங்கட்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கதிர் இருக்கார்ல, அவர் வந்து தனத்துக்காக கஷ்டப்பட்டு விளாட்றதுக்காக ஷூ எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம கதிரை பார்த்து நம்ம தனம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க அவரோட நிலைமையை பார்த்து. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த கதிர் வேலை பார்த்த அந்த ஓனர் இருக்கார்ல, அவரும் கதிரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஓனர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தம்பி. இந்த காலத்தில் உள்ள ஆம்பளைங்க எல்லாருமே வந்து பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் கொடுக்குற காசை வாங்கிட்டு போய் சரக்கு அடிக்கிறதுக்கு தான் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் நீ என்னடானா உன் ஒய்ஃபுக்காக விளாட்றதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு அவளுக்காக வந்து ஷூ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி வந்து உழைக்கிறியே, உன்னை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருக்குது. அதை விட வந்து பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்குது தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே, எனக்காக வந்து என் ஒய்ஃப் எவ்வளோ பண்ணியிருக்கா, அவளுக்காக நான் இதை கூட பண்ணலைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. சரிப்பா இந்தாப்பா, நல்லபடியாக வந்து நல்ல ஷூவாக வாங்கி கொடுத்து நல்லா விளாட சொல்லு, நானும் ஆல் the best சொன்னேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிட்டு போய் அவர் வந்து அவருக்கு நம்ம தனத்துக்கு வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஷூ வந்து வாங்கிட்டு வீட்டில் போய் அவங்க வந்து நேரடியாக கொடுக்காம கட்டிலில் வந்து அந்த பார்சல் அப்படியே வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து தனம் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. என்னடா இது, நம்ம கட்டிலில் வந்து ஒரு பார்சல் இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காங்க. சரி நம்ம பிரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை பிரித்து பார்க்காங்க. பிரித்து பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். என்னடா ஷூ எல்லாம் இருக்குது, இது யார் வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கதிர் வந்து வராங்க. கதிர்கிட்ட கேட்குறாங்க, ஏ எனக்காக ஷூ எதுவும் வாங்கிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், உனக்காக தான் வாங்கிட்டு வந்து இந்த கட்டில் வச்சுருக்கேன், எடுத்து கொண்டு போய் நல்லபடியாக விளாண்டு வின் பண்ணு, கண்டிப்பாக வந்து கிழிஞ்ச ஷூ போட்டால் உனக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், விளாட்றதுக்கு வந்து ரொம்ப தடையாக இருக்கும், சரியாகவே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி விளாட முடியாது, இந்த ஷூ போட்டு விளாண்டேன்னா கண்டிப்பாக நீ வந்து ஜெயிச்சிருவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிருது. நம்ம தனத்துக்கு வந்து நமக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து வேகமாக கட்டி பிடிக்க வராங்க. நம்ம தனம் வந்து கதிரை வந்து கட்டி பிடிக்க வராங்க. டக்குன்னு பார்த்தா கதிர் வந்து தட்டி விட்டுறாரு. ஏய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து வலியில் துடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்ன ஏதாச்சு, முதல்ல சட்டை கழட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது தனம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நீ ச சட்டையை கழட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டி பார்க்குறாங்க. பார்த்தா அவர் வந்து சிலிண்டர் தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தார்ல, அந்த சிலிண்டர் தூக்குன அந்த ஷோல்டர் பூராமே அப்படியே ரத்த கலரில் அப்படியே ரத்தம் கட்டி போயிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே தனத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏ கதிர், என்ன கதிர், எதுக்கு இப்படி பிளட்டு பிளட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுவா, அது ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து தனம் வந்து மிரட்டுறாங்க. அது வேறு ஒன்றும் கிடையாது, உனக்காக ஷூ வாங்கணும்னு சொல்லிட்டு காசு இல்லை, அதனால தான் வெளியில் வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துல கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனத்துக்கு வந்து ரொம்ப கண்கலங்க ஆரம்பிச்சிருது. ஏ என்ன எனக்காக போய் நீ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை நீ விடு, இந்த ஷூ உனக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சி பிடிக்கலையா அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இந்த ஷூ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து சொல்கிறாங்க. சரி இந்த ஷூவை போட்டு நல்லபடியாக விளாண்டு நீ வந்து வின் பண்ணணும், அதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் வின் பண்ணிவிட்டு அப்பா கிட்ட உன்னை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.